பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க மீன ராசி அன்பர்கள். உங்கள் ராசியிலேயே சனி சஞ்சாரம் பண்ணுறார். ராசிங்கிறது சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த தான் ராசின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது யாருடைய ஜாதகத்தில் 8 டிகிரிக்குள்ள சனி கோச்சாரத்தில் இருக்கிறாரோ, பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு 8 டிகிரிக்குள்ள அந்த சனி கோச்சாரத்தில் இருக்கிறாரோ, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் எண்ணத்தின் வழியா சிந்தனையின் வழியா தடுமாற வைப்பார். எந்த ஒரு காரியத்தையும் முன்னாடி நின்று நல்லதே செய்யணும்னு நினைச்சிங்கன்னா கூட அந்த காரியம் தடங்கள் ஏற்படும், கெட்ட பெயர் தானாக தேடி வரும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனோடு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனியோட டிகிரி கழிச்சு பார்க்கும் பொழுது 8 டிகிரிக்கு முன்ன பின்ன இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய எண்ணமும் சிந்தனையும் புத்தியும் தெளிவாக இருக்காது. அதே நேரத்தில் சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புக்கு மாறா நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்தாலும் கூட, உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட, வக்கரச்சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட கெடுபலன் என்பது மிகுதியாக தரமாட்டார். சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்வீங்க, ஏழரை சனி நடக்குன்னு சொல்லிட்டு சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, நல்ல காரியம், வீடு வாங்குறது, நிலவலம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, தொழில் தொடங்குறது, இப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணுறதுனால ஏழரை சனிங்கிற பேரில் கெடுபலன் நடந்துருமோன்னு பயந்துக்கிட்டு நீங்களாக தான் எல்லா விஷயத்தையும் தடுத்து நிறுத்துவீங்களே தவிர, பிறப்பு ஜாதகம் ஒருத்தருக்கு நன்றாக இருந்து நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தா அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினால எல்லா மனிதர்களுக்குமே கெடுபலன் நடக்காது. பொன் பொருள் சேர்க்கை, வாகன சுகம், வீடு மனையான ஆதாயம், இதெல்லாத்தையும் சனி கண்டிப்பாக ஒரு சிலருக்கு கொடுக்கத்தான் செய்வார். மிகவும் சிறப்பான ஒரு பொற்காலமாக இருக்கிறனால ஏழரை சனி வக்கரச்சனி இந்த இரண்டு சனிகளுமே உங்களுக்கு கெடுக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்குங்க. சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் வக்கரச்சனி இருக்க போகுது. 90% மனிதர்களுக்கு மிகவும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் சனி வக்கர பயிற்சிக்கு பிறகு இருக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரச்சனி ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் அரை மணி நேரம் டெய்லியும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி தியானத்தில் ஈடுபட்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் காரியத்தை தொடும் பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும். என்ன காரணம் அப்படின்னா, சந்திரன்னா மனம்னு பேர். அந்த மனம் தெளிவாக இருக்கும் பொழுது எந்த விதமான முடிவுகளையும் நீங்கள் தீர்க்கமாக எடுப்பீங்க. தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக முடியும். கவனச்சிதறல் இல்லாமல் எல்லா காரியத்தையும் சிறப்பாக முடிப்பீங்க. அதனால 1 மணி நேரம் நடைப்பயிற்சி, அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு ஒரு காரியத்தை செஞ்சு பாருங்க. நன்றி உணர்வோடு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது அந்த காரியம் சிறப்பாக முடியும்.